வணக்கம். கூட்டணியை உறுதி செய்த ஓபிஎஸ், நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வந்தது. எந்த கூட்டணியை டிக் அடிச்சிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை கடைசியில பார்க்க போறோம். இத்தனை நாள் இல்லாம இப்ப ஏன் இந்த முடிவுக்கு வந்தாரு அப்படின்றத நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். நேத்து ஆர்கே சாலையில் இருக்கக்கூடிய உட்லேண்ட்ஸ் ஹோட்டல்ல தன்னுடைய முக்கிய நிர்வாகிகளை அழைத்து ஓபிஎஸ் அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அந்த ஆலோசனையுடைய முடிவில் அவர் எந்த கூட்டணிக்கு போக போறோம் என்ற விஷயத்தை அவங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில பேசியிருக்கின்றார். ஆனால் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலும் இன்னும் இந்த வீடியோ எடுக்கின்ற வரைக்கும் அறிவிக்கலைங்க. ஆனால் தகவலை அவங்களுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளத்துல கசிய விட்டுருக்காங்க. சரி, இத்தனை நாள் இல்லாம இப்ப ஏன் கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி தான் அதுக்கு காரணம். நேத்து பரபரப்பா பேசப்பட்டது டிடிவி தினகரனுக்கு அதிமுக கூட்டணியில இடம் இருக்குது, ஆனால் ஓபிஎஸ்க்கு இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். எடப்பாடி பழனிசாமி கட்சியில சேர்க்க மாட்டார் என்ற நிலையில தான் ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார். அதனால தான் தன்னுடைய உரிமை மீட்பு இயக்கத்தை உரிமை மீட்பு கழகமாக மாத்தினார். அது அப்படியே கட்சியை பதிவு செய்யலாம் என்று நினைச்சாங்க. ஆனா உடனடியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவுக்கு போன் போட்டார். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிலும் நம்பிக்கை இழந்து விட்டாரு. ஆபத்தான பல தருணங்கள்ல நம்மளை காப்பாத்துறது ஓபிஎஸ் அவர்கள் தான். இபிஎஸ் உடன் இருந்துகிட்டு பாஜகவை ஆதரிக்க வைத்ததே இந்த ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் மட்டும் இல்லைன்னா கடந்த காலங்கள்ல நம்ம பார்லிமெண்ட்ல பல சட்டங்களை கொண்டு வருகின்ற போது நமக்கு ஆதரவு கிடைச்சிருக்காது. ஓபிஎஸ் அவர்கள் இருந்ததுனால தான் இபிஎஸ் அவர்களை சம்மதிக்க வச்சு பல சட்டங்களுக்கு அதிமுக கடந்த காலங்கள்ல ஆதரவு தந்தது. அதனால ஓபிஎஸ் அவர்களை எந்த விதத்திலும் விட்டுவிடக் கூடாது. அவர் நம்பிக்கை இழந்து விட்டார் என்று நினைக்கிறேன். அவரை கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட அண்ணாமலை போன் பண்ணி சொல்றார். உரிமை மீட்பு இயக்கம் என்று பேர் மாத்தின உடனே அமித்ஷா கிட்ட இருந்து போன் கால் வருது. என்ன திடீர்னு உரிமை மீட்பு இயக்கம் இருந்ததை உரிமை மீட்பு கழகமா மாத்திட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்க. தனி கட்சி தொடங்க போறீங்களா அப்படின்னாங்க. சாமி, நீ சொன்னீங்கன்னா நான் கட்சியை பதிவு செய்யாம புது கட்சி தொடங்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெயின்டைன் பண்றேன். அதிமுக சேர்த்து விட்டுரு. என்னுடைய அரசியல் எதிர்காலத்தை விட என்னுடைய மகனுடைய அரசியல் எதிர்காலம் தான் முக்கியம். அதனால அதிமுகக்குள்ள நானும் என் பையனும் போகணும், ஏதாவது சேர்த்து விட்டுருங்க, எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு ஓபிஎஸ் போய் நம்முடைய அமித்ஷா கிட்ட சொன்னாரு. அண்ணாமலை கூப்பிட்டு பேச சொன்னார் இல்லையா, அதனால அமித்ஷா கூப்பிட்டாரு. தமிழக அரசியல் களம் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த ஓபிஎஸ் சொன்னாரு. ஆனா ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லியிருப்பாரு, அவருக்கு சாதகமா சொல்லியிருப்பார்.
ஆனா உண்மையான கள நிலவரத்தை அவர் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் சரி, கள நிலவரம் எப்படி இருக்குதா நான் கேட்டுக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட உடனடியாக அமித்ஷா போன் பண்ணார். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் பிரச்சனை, குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அந்த மக்கள் இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க, அதனால கட்சியில சேர்க்க சொல்றாருங்க, ஓபிஎஸ் என்ன பண்ணலாம்? அதிமுக உட்கட்சி விவகாரங்கள்ல அமித்ஷாவோ பாஜகவோ தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி உறுதியா இருக்கிறார், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்முடைய அண்ணாமலை சொன்னாரு, ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி கட்சியில சேர்க்க மாட்டாருங்க, அதனால கூட்டணியில சேர்த்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஐடியா கொடுத்தாரு. ஆனா ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஆனா அமித்ஷா நம்மளை கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு, அண்ணாமலை சொல்றதை நாம ஏன் கேட்கணும், அதனால அமித்ஷாவே வந்து சேர்த்து விடுவார்னு இருந்தாரு. ஆனா பாமக கூட்டணி உருவான பிறகு எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனாரு. இந்த சசிகலாவை சேர்க்கறதா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வத்தை சேர்க்கறதா இருந்தாலும் சரி, கட்சியில ரொம்ப பிரச்சனையை உண்டு பண்ணுங்க, வேணா விட்டுருங்க, அதை கூட்டணியில வேணா சேர்த்துக்கலாங்க, ஆனா அவர் தனியா கட்சி தொடங்கணுங்க அப்படின்னு வந்து அமித்ஷா கிட்ட சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. டிடிவி தினகரன் இருக்கிறாருங்க, அது பிரச்சனை இல்லைங்க, அவரு என்டிஏவில் இருக்கிறாருன்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா பாமக போன்ற கட்சிகள் அதிமுக கூட்டணி இருக்குன்னு நான் சொல்லிடுவேங்க, நீங்க தினகரனை பாத்துக்கலாம். பன்னீர்செல்வமும் கட்சி தொடங்கினார்னா கூட்டணியில சேர்ப்பதை பற்றி முடிவு பண்ணலாங்க, ஆனா கட்சியில சேர்ப்பதை பற்றி தீர்க்கமா இல்லைங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. அதனாலதான் அமித்ஷா அங்கிருந்து போன் அடிச்சாரு நம்முடைய ஓபிஎஸ்க்கு, எடப்பாடி பழனிசாமி சேர்க்க மாட்டாருன்னு சொல்லிட்டாருங்க, உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னாங்க. அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில பிரஸ் மீட் கொடுப்பதற்கு முன்பாகவே வந்து நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க, என்னங்க இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் டெல்லி போயிருக்கிறாருங்களே அப்படின்னு கேட்கும்போது, இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு போனது என்ன உலக அதிசயமா, அதை வந்து என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பதிலளித்தார். இந்த நக்கலான பதில் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக ஓபிஎஸ் நான் அதிமுகவிலும் கூட்டணியிலும் சேர்க்க மாட்டேன் என்று சொல்றதுக்கு முன்பாகவே டெல்லியிலிருந்து தகவலானது ஓபிஎஸ்க்கு வந்துடுச்சு. அதனால்தான் கிண்டல் அடிச்சார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட பாசிட்டிவான தகவல் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கல, ஓபிஎஸ் அவர்கள் வந்து இபிஎஸ் கிண்டல் பண்ணியிருக்க மாட்டார். இப்படி இபிஎஸ் நிலையான உறுதியான நிலைப்பாடு காரணமாக இப்போ ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். இப்போ தவேகாவுக்கே போறான்னு வச்சுங்களேன், நம்ம பன்னீர்செல்வம் ஒரு கட்சியா தான் போக முடியும். அதனால உட்லாண்ட்ஸ் ஹோட்டல்ல ஆதரவாளரை கூப்பிட்டாரு. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில சேர்க்கிறதா இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்க சொல்றாரு. நாம விஜயா கூட கூட்டணிக்கு போறதா இருந்தாலும் கட்சி ஆரம்பித்து போனாதான். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 38 தொகுதி நமக்கு தரேன்ட்டாரு. அந்த 38 தொகுதியிலும் நம்ம ஒரே சின்னத்துல போட்டிடணும்னு வச்சுங்களேன், நம்ம கட்சியை பதிவு செய்யணும். என்ன சொல்றீங்க? நாம் ஒரு கட்சியை தொடங்கி பதிவு செய்தோம் என்றால் உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு ஒன்றும் இல்லாம போயிடும். ஏற்கனவே சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடங்காம இருந்தாங்க. நீண்ட நாள் வந்து கட்சிக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லாத காரணத்தினால அதிமுகவை அப்படியே தூக்கி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப கட்சி தொடங்கணும்னு வச்சுங்களேன், அதிமுகவுக்கும் நமக்கும் எந்த விதமான உரிமையும் இல்லாம போகுது, ஒட்டு உறவும் இல்லாம போகுது. கட்சி தொடங்கலாமா இல்ல காத்திருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று உட்லாண்ட்ஸ் ஹோட்டல்ல ஆலோசனை நடத்தினாரு. எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, கட்சி தொடங்குவதுதான் வாஸ்தவங்க, அதிமுகவுக்குள்ள போறதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி கட்டலுக்கு வந்துடுச்சுன்னா நாம நிச்சயமாக அமித்ஷா கிட்ட சொல்லி அதிமுகக்குள்ள போலாம். நம்முடைய வெற்றி சதவீதத்தை, நம்முடைய செல்வாக்க தனி கட்சி தொடங்கி எடப்பாடி பழனிசாமிக்கு நிரூபிப்போம். தனி கட்சி தொடங்கின பிறகு என்டிஏ கூட்டணியில சேர்த்துக்கிட்டா பார்ப்போம், இல்லைன்னா நம்ம விஜய் கூட போயிடலாம் அப்படின்னு வந்து அவங்க நிர்வாகிகள் வந்து உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்களாம். ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் முதல் சாய்ஸ் என்டிஏன்னு சொல்றாரு. ஆனா அவங்க நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி இருக்கின்ற அணியில போகவே வேணாம், நம்மளுக்கு அரசியல் வாழ்வே இல்லைன்னா கூட பரவாயில்ல, தவேக்கா கூட தான் நம்ம போனோம் அப்படின்னு வந்து அடிச்சு சொல்றாங்களாம். ஆனா நம்ம டிடிவி தினகரன் வரணும் இல்லையா? ஒண்டியா ஓபிஎஸ் மட்டும் போய் அங்க என்ன பண்ணுவார்? ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் உடன் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் திமுக போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் உள்ள சேர்க்க மாட்டேன் அப்படின்னு தகவல் வந்த பிறகு நம்ம பன்னீர்செல்வத்துக்கு எல்லா கோர்ட்டுக்கும் போய் வழக்கை தொடுத்து அந்த வழக்கில் வாதாடின சுப்புரத்தினம் அவர்கள் வந்து திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு. ஏற்கனவே மனோஜ் பாண்டியன் அவர்கள் பன்னீர்செல்வம் ஆதரவாளராக இருந்தாரு. அவரும் அதிமுகவில் எம்எல்ஏவா தான் இருந்தாரு. எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு திமுக போய் சேர்ந்தாரு. அந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து இந்த சுப்புரத்தினத்தை நேத்து முதலமைச்சருடைய முன்னணியில திமுகவில் இணைச்சிட்டார். அவர் மட்டும் போனா பரவாயில்ல, பன்னீர்செல்வத்தினுடைய இன்னொரு வலதுகரமாக இருந்தவர் சிவகாசி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வந்து பாலகங்காதரன், அவரும் வந்து நேத்து முதலமைச்சர் சந்தித்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதனால இப்ப பன்னீர்செல்வத்துடன் இருக்கிறவங்க நான்கே நான்கு பேர் தான். அதுலயும் ஐயப்பன் எம்எல்ஏ இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா நேரா நான் போய் விஜயை சந்தித்து கட்சியில சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். டே இருறா, கூட்டணி அங்கதான் போக போறோம், ஏன்டா அங்க போற அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் தடுத்து நிறுத்திருக்கின்றார். இப்ப வைத்திலிங்கம் இருக்கின்றார். வைத்திலிங்கம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை.
அவருக்கு சுகரும் இருக்குது, இதய பிரச்சனையும் இருக்குது. அதனால அவரால் வேகமாக செயல்பட முடியாது, அதிகமாக பேச முடியாது. ரெண்டாவது வெல்லமண்டி நடராஜன் இருக்கின்றார். நம்முடைய இவர் வந்து ஒதுங்கிட்டாரு. யார் ஒதுங்கிட்டாருன்னு கேட்டீங்கன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒதுங்கிட்டார். ஏற்கனவே ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்துக்கும் பண்ருட்டி ராமச்சந்திரன் வரல. நேத்து போட்ட ஆலோசனை கூட்டத்துக்கும் பண்ருட்டி ராமச்சந்திரன் வரல. கேட்டதுக்கு எங்க மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒதுங்கிட்டார். ஏன்னா பன்னீர்செல்வம் எங்க போன என்ற விஷயத்த ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் திசையை காட்டினார். தவேகா மட்டும்தாண்டா உனக்கு எதிர்காலம், வேற எங்கேயும் போகாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா நம்முடைய பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு திமுக பாதையை காட்டின மாதிரி நம்ம முதலமைச்சர் அவர்களை 3 முறை போய் சந்தித்தது கடைசியில அவருடைய ஆதரவாளர்கள் திமுகவில் போய் ஐக்கியமாவதற்கான வாய்ப்பாயிடுச்சு. இன்னைக்கு செயல்பட முடியாத வைத்திலிங்கமும் களத்திலேயே இல்லாத ஃபீல்ட் அவுட்டான வெல்லமண்டி நடராஜனும் பன்னீர்செல்வமும் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஒத்த பன்னீர்செல்வமும் அவங்க பையனும் அரசியல் களத்தை என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும்? ரெண்டாவது, ஏற்கனவே வந்து அவங்க பையன் விஜய் ரசிகர் தான். அதனால அவங்க பையனுக்கு பெருசா வேல்யூவேஷன் கிடையாது. நம்முடைய பன்னீர்செல்வம் மட்டுமே வந்து போய் விஜயுடன் சேர்ந்தாருன்னா ஏற்கனவே கொடுக்கிறேன்னு சொன்ன தொகுதி கூட இப்ப விஜய் கொடுக்க மாட்டார். அது மட்டும் கிடையாது, பன்னீர்செல்வம் எக்ஸ்ட்ரா தொகுதி வாங்கினாலும் பன்னீர்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேரை வேட்பாளராக நிறுத்துவார். அது மட்டும் இல்ல, பன்னீர்செல்வத்துக்கு 10 தொகுதி கொடுக்குறாங்கன்னா கூட அந்த 10 தொகுதிக்கும் பன்னீர்செல்வம் தான் செலவழிக்கணும். விஜய் அவர்கள் கொடுப்பாரா என்பது சந்தேகம். அவர் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை தாண்டி மற்ற எல்லா தொகுதிக்கும் காசு செலவழிக்கணும். அதனால நம்ம டிடிவி தினகரன் கூட நம்ம என்டிஏ கூட்டணிக்கு போனா பிஜேபி ஒன்று காசு பார்த்துக்கும், இல்ல அதிமுக ஒன்று காசு பார்த்துக்கும், அதனால நம்ம அங்க போறது நல்லது அப்படின்னு ஃபீல் பண்றாரு. கட்சி தொடங்குங்க, அதிமுகவுக்கு உங்களை கூப்பிடுறதா நான் கூப்பிட்டுக்கிறேன், அந்த கூட்டணிக்கு முதல்ல போறேன் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருப்பதாக ஒரு தகவல். ஏன்னா டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வமும் கூட்டணிக்குள்ள இருந்தாங்கன்னா அதிமுக பலம் பெறும். ஆனா பன்னீர்செல்வத்துடைய முதல் சாய்ஸ் இப்போதைக்கு தவேகா தான். அவரு பிஜேபிக்கு போகக்கூடாது என்ற மனநிலையில் தான் அவரு வந்துட்டாரு. ஆனா அவங்க நிர்வாகியை விட பன்னீர்செல்வத்துக்கு இப்ப மிக முக்கியமாக என்டிஏ கூட்டணி தான் தெரியுது. ஆனா நிர்வாகிகள் ஆணித்தரமா சொல்றாங்க, காத்திருந்து காத்திருந்து நம்முடைய ஆதரவாளர்களை ஒட்டுமொத்த பேரும் இழந்துட்டோம். இனிமே கட்சி தொடங்காம இருந்தோம்னா இருக்கிறவங்களும் போயிடுவாங்க. ஸோ அவங்கள தக்க வைக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு இயக்கம் தொடங்கினா தான் வேலைக்கு ஆகும். யாரா இருந்தாலும் உன்னுடைய செல்வாக்கு என்ன என்று தான் கேட்பாங்க. இந்த தேர்தல் நெருக்கத்துல நம்ம கட்சி தொடங்கி நம்முடைய செல்வாக்கு எங்க இருக்குது என்பதாவது ஒரு மீட்டிங் போட்டாவது இல்லை ஒரு மாநாடு போட்டாவது காட்டித்தான் ஆக வேண்டும். எதுவுமே இல்லாம சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருந்தால் அதிமுகவுக்கு டேமேஜ் பண்ணலாம். ஆனா தவேகாக்காரன் எத்தனை சீட்டு கொடுப்பான்? அதே மாதிரி பன்னீர்செல்வத்தின் பின்னாடி எத்தனை நிர்வாகி இருக்கிறாங்க, அதே மாதிரி எவ்வளவு தொண்டர்கள் இருக்கிறாங்க.
அதுலேயும் 2021லேருந்து 2026 வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக முக்குலத்தோர் இருப்பாங்களா, அதை நம்பிக்கிட்டு பன்னீர்செல்வத்துக்கு முக்கியத்துவம் தரலாமா அப்படின்லாம் விஜய் அவர்கள் யோசிப்பார். ஏன்னா களத்தில் நின்று போராடக்கூடியவங்கெல்லாம் திமுக போயாச்சு. அன்வர் ராஜா போயிட்டாரு, மைத்ரேயன் போயிட்டாரு, அதுக்கப்புறம் மனோஜ் பாண்டியன் போயிட்டாரு, அப்புறம் மருது அழகுராஜ் போயிட்டாரு. இப்படி பன்னீர்செல்வத்தின் பின்னாடி இருந்தவங்க அத்தனை பேருமே போயிட்டாங்க. பன்னீர்செல்வம் யாரையுமே தக்க வைத்து கொள்ளவே இல்லை. அதனால எந்த அளவுக்கு உரிய மரியாதை கிடக்கும் தவேக்காவில் ஒரு கட்சி ஆரம்பிச்சு போனா அப்படின்னு பன்னீர்செல்வம் யோசிக்கிறார். அதனால தெரிந்த இடமா இருக்கக்கூடிய என்டிஏவில் இருப்பதுதான் நல்லதுங்கிறாங்க. ஆனா பன்னீர்செல்வத்துக்கும் என்டிஏ விருப்பம் இல்லை. ஆனா என்ன பண்றது, இங்க போனா நல்லதுங்கிறாரு. ஏதாவது 1-2 சீட்டு ஜெயிச்சோம்னா கூட நம்முடைய செல்வாக்கு புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதிமுகவுக்குள்ள சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கு என்ற ஒரே காரணத்தினால என்டிஏ கூட்டணியில் தான் உறுதியா நிற்கிறாரு. ஆனா அவங்க ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற அணிக்கு போகவே கூடாது என்று அடித்து சொல்றாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா முடிவெடுத்துட்டாரு, தனி கட்சி தொடங்கணும் அப்படின்ற விஷயத்துல தெளிவாயிட்டாரு. இதுதான் கூட்டணியை உறுதி செய்கின்ற ஒரு மந்திரமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த செயலை செஞ்சிருக்கணும், ஆனா தவற விட்டுட்டாரு. அரசியல் களத்தில் நீண்ட நாள் இருந்தாரு. நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய உறுதியான மனப்பான்மை என்ன என்பதை அவர் தெரிந்து கொண்டு இருக்க வேண்டும். எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நம்முடைய செங்கோட்டையன் சொன்னார். செங்கோட்டையன் பன்னீர்செல்வத்தை விட நெருக்கமா இருந்தார் எடப்பாடி கிட்ட. இப்படி இவங்களை உள்ள கொண்டு வரணும் என்று சொன்ன பிறகு, அதற்காக போராட்டம் நடத்தின பிறகு அவரையே கட்சி விட்டு நீக்கிறாருன்னு வச்சுங்களேன். இப்படி பெரிய முடிவெல்லாம் எடுத்துட்டு பிறகு பன்னீர்செல்வத்தை கட்சிக்குள்ள சேர்த்துக்குவார்னு பன்னீர்செல்வம் எப்படி நம்பினாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறதா இருந்தா செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கிருக்க வேண்டியது கிடையாது. ஈரோட்ல ஒரு பலவீனத்தை எதற்காக அதிமுக ஏற்படுத்த போறாரு? அதிமுக ஈரோட்ல பலவீனம் அடைந்தாலும் பரவாயில்ல, கோபிச்செட்டிப்பாளையத்துல நிர்வாகி இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்கள நான் கட்சியில சேர்க்க மாட்டேன் என்ற உறுதியான நிலைப்பாடு காரணமாகத்தான் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி இருக்கக்கூடிய செங்கோட்டையனே துரத்தி விட்டார் வெளியே. ஆனா எப்படி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சொன்னா சேர்த்துக்குவாரு அப்படின்னு பன்னீர்செல்வம் இத்தனை நாள் காத்திருந்தாருன்னு தெரியல. நிர்வாகியெல்லாம் மாற்று கட்சிக்கு ஓட்டம் பிடித்துட்ட பிறகு இன்னைக்கு நான் புது கட்சியை தொடங்குறேன், யாரும் பிரிந்து போக வேண்டாம், என்னை நம்பினவங்களை நான் கைவிட மாட்டேன், நானே அரசியல் களத்தில் இல்லை என்றாலும் கூட உங்களை கரை சேர்த்துட்டு தான் போவேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு உறுதி அளித்து புது கட்சியை தொடங்குறாரு, பதிவு பண்றாரு, ஒரே சின்னத்துல போட்டியிட போறாரு, தவேகாவுக்கு போறாரு, அதை உறுதிப்படுத்திட்டாரு, எந்த விதத்திலும் மாற்றம் கிடையாது. ஆனா என்டிஏ கூட்டணிக்குள்ள வர வேண்டும் என்று அண்ணாமலையும் அமித்ஷாவும் நயினார் நாகேந்திரனும் மிகவும் பாடுபடுகின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி கிட்ட இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா நம்முடைய நயினார் நாகேந்திரன் பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் விட்டு கொடுங்க, கூட்டணியில நாங்க பாத்துக்கிறோம் பிஜேபியில் வச்சு அப்படின்னு பேச போயிருக்கின்றார். அமித்ஷா சொன்ன ஐடியாவை எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்ல போறாரு. ஸோ நயினார் நாகேந்திரன் கிட்ட இந்த சந்திப்புக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உறுதியான முடிவு தனி கட்சி தொடங்குவது, தவேகாவுக்கு போறது தான் சிறந்த முடிவு என்று நம்ம ஓபிஎஸ் அவர்கள் முடிவு செய்திருக்கின்றார். நீண்ட நாள் குழப்பம் என்ன, அதிமுக சேர்றதா தனி கட்சி தொடங்குறதா அப்படின்னு இருந்தது. அவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டி தனி கட்சி தொடங்குவது, ஒரே சின்னத்தில் போட்டியிடுவது என்ற விஷயத்துக்கு வந்திருக்கின்றார். இந்த குழப்பம் இவ்வளோ நாள் பொறுத்து இன்னைக்கு தான் தீர்ந்திருக்கிறது பன்னீர்செல்வத்துக்கு. பார்க்கலாம் அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.